வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களை இனவாதிகளாக சித்தரிக்க முடியாது, bimal ரத்நாயக்கவையும் சாடிய சாணக்கியன். கிளிநொச்சியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடிய sri lanka பாதுகாப்பு தரப்பு, தோல்வியில் முடிவடைந்த முயற்சி. யாழ்ப்பாணம் நகரம் என்ற பெயரில் விமானம், sri lanka ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய அறிவிப்பு. லஞ்சம் குற்றச்சாட்டில் அமைச்சு திணைக்கள அதிகாரிகள் கைது, நாடளாவிய ரீதியில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட வழக்குகள் தாக்கல். ஆணவ கொலை விசாரணை, மாநில விசேட குற்றவியல் பிரிவிடம் கையளிப்பு, நேர்மையான விசாரணை வேண்டுமென்கிறார் திருமாவளவன். ஸ்டீலுக்கான ஆயுத விற்பனையை தடுக்கும் அமெரிக்க தீர்மானம், ஆதரவளித்த ஜனநாயக கட்சியினரின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
இனி விரிவான செய்திகள். sri lanka வின் சிறைகளில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் பிரதிநிதிகள், சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோர் அமைச்சரை சந்தித்து பேசியுள்ளனர்.
sri lanka சிறைகளில் பதினைந்து முதல் முப்பது வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தமது உறவினர்களின் நீண்டகால சிறைவாசம் காரணமாக தாம் எதிர்கொண்ட உளவியல், சமூக மற்றும் பொருளாதார சவால்களை கண்ணீருடன் நீதி அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். தமது அன்புக்குரியவர்களை விரைவாக விடுதலை செய்யுமாறு அமைச்சரிடம் கூட்டாக கோரிக்கை விடுத்தனர். இலங்கையின் இன முரண்பாடுகளால் உருவான போரின் விளைவுகளான தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காண்பது அவசியமாகும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த காலத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம், விடுதலை புலிகளுடனான சமாதான பேச்சுக்கள், ஜேவிபிக்கு பொது மன்னிப்பு மற்றும் போருக்கு பின்னர் பன்னிரண்டாயிரம் விடுதலை புலிகள் விடுவிக்கப்பட்டமை போன்ற நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கோள் காட்டியுள்ளனர். இந்த வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு பல வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையினை மனிதாபிமான ரீதியில் முன்னெடுக்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு கோரிக்கை முன்வைத்துள்ளது. மேலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களின் விடுதலை தொடர்பிலும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கைகளை தாம் காதுகளில் கேட்கவில்லை, இதயத்தால் கேட்கின்றேன் என கூறியுள்ள நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார சட்ட கட்டமைப்பிற்குள் இருந்து இந்த பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். அரசியல் கைதிகளின் பொது மன்னிப்பு சார்ந்த விடயங்கள் ஜனாதிபதியின் அதிகாரத்தின் கீழ் வருவதால் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். இந்த சந்திப்பானது கடந்த ஜனவரி மாதம் முதல் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கான எழுத்துமூல கோரிக்கைக்கு அமைவாக இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் உள்ள தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என சந்தேகத்தின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி தோல்வியடைந்துள்ளது. இதனால் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி தர்மபுரம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் அருகே தனியார் காணி ஒன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதம் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக இன்றைய தினம் அகழ்வு பணி இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதிவான் ஸ்மாத் ஜமீல் முன்னிலையில் காவல்துறையினர், இராணுவத்தினர், திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள் முன்னிலையில் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. எனினும் இதன்போது எந்தவித தடயங்களும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியை நீதவான் இடைநிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் தமிழ் அரசியல் பிரதிநிதிகளை இனவாதிகள் போன்று சித்தரிப்பதற்கு அரசு முயற்சிப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா போக்குவரத்து அமைச்சரும் நாடாளுமன்ற அவைத் தலைவருமான bimal ரத்நாயக்க அவரது அமைச்சின் கீழ் இடம்பெறும் செயற்பாடுகள் தொடர்பில் போதிய அளவு விளக்கமில்லாமல் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபை சாலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே ரா சாணக்கியன் இவ்வாறு தெரிவித்தார்.
வாழைச்சேனை சிடிபி டிப்போவுக்கு ஒரு விஜயம் ஒன்று மேற்கொண்டது நாங்கள். அந்த வாழைச்சேனை சிடிபி டிப்போவுக்கு மேற்கொண்ட விஜயத்தினூடாக அவைத்தலைவர் bimal ரட்நாயக் அவர்களுடைய பொய்யான வாக்குறுதிகள், அதே போல அவருடைய அமைச்சின் கீழ் நடக்கிற விடயங்களை பற்றி அவருக்கு போதிய விளக்கம் இல்லாததென்றதை அறியக்கூடியதாக இருந்தது. மாவட்ட மட்டத்திலே அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடத்தி பொய்களை கூறி செல்வதை விட அவர்கள் சொல்கிற விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதுதான் எங்களுடைய நோக்கம். ஏனென்றால் இந்த விடயங்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பேசுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் இழந்து போயிருக்கிறோம். அந்த வீதிகளை எடுக்கிறதுன்றதை விட ஆர்டிடிக்கு தேவையான டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸ் இருக்கு ரோட் செய்யறதுக்கு. நீங்கள் ஆர்டிஏக்கு இந்த ரோடை எடுக்கிறதினூடாக மாகாண சபை முறைமையை நீங்கள் பலவீனமாக்குற செயல்பாடாகவே இதை நாங்கள் பார்க்கலாம் தானே என்று நான் கேட்க வந்த கேள்விக்கு உடனடியாக கேபினட் அமைச்சர் எழும்பி நின்று சாணக்கியன் இனவாதம் பேசுகின்றார், சாணக்கியன் இந்த விடயத்தை இனவாதமாக மாற்று வலிக்கின்றார், சாணக்கியன் தலைப்பு செய்தியாக வர வேண்டும் என்றதுக்காக இனவாதமான கருத்தை சொல்றார் என்று ஒரு அபாண்டமான ஒரு பொய் ஒன்றை சொல்லியிருந்தார். அவருடைய அமைச்சர், பிரதி அமைச்சர் சொன்ன விடைக்கு தான் நான் என்னுடைய இரண்டாவது கேள்வியை கேட்டிருந்தேன். இதை இந்த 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 ஊடக சந்திப்பு நடத்தினுடைய நோக்கத்தை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விடயத்துக்கான பதிலை நாங்கள் பாராளுமன்றத்திலே பேசியது ஒரு பேசக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் சபாநாயகர் அவர்கள் ஒரு நடுநிலைமையான ஒரு சபாநாயகராக இயங்கவில்லை. அவைத்தலைவர் bimal ரட்நாயக் ஒரு கேபினட் அமைச்சர் என்ற வகையிலே வாய்மூல கேள்விக்கு பதில் அளிக்கிறதிலே அவர் அளிக்கிற பதிலே அபாண்டமான பொய்களை எங்களை சொல்லி எங்களுடைய பேருக்கு, அதாவது சமூகத்திலே தென் மாகாணத்திலே இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கிற மக்கள் எங்களை இனவாதிகளாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் செயல்படுவதை சபாநாயகர் அவர்கள் நடுநிலையாக இருந்து தடுக்கிறதுக்கு தவறுகின்றார். சபாநாயகர் அவர்கள் விரும்பிய அளவு பேச சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. எங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேச வந்தால் இனவாதமாக பேசப்படுகிறது. அதாவது மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்றது ஒரு இனவாதமான, மாகாண சபையிலே அதிகாரங்களை பறிக்க வேண்டாம் என்று சொல்றது ஒரு இனவாதமான கருத்தாக அவர் பார்க்கின்றார்.
ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் தனது விமானம் ஒன்றுக்கு யாழ்ப்பாண நகரம் என பெயரிட்டுள்ளது. அண்மையில் தெற்காசியாவின் சிறந்த விமான சேவை என அங்கீகாரம் பெற்ற இந்த தேசிய விமான நிறுவனம் யாழ்ப்பாணத்தின் வளமான பாரம்பரியத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் மதிக்கும் ஒரு அடையாளபூர்வமான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் தனது ஏர்பஸ் ஏ முன்னூற்றி இருபது இருநூறு ரக விமானத்திற்கே யாழ்ப்பாணம் நகரம் என பெயரிட்டுள்ளது. பல மேற்குலக நாடுகளில் தற்போது விடுமுறை காலம் என்பதால் ஏராளமான வெளிநாட்டு தமிழ் மக்கள் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் திருவிழாவிற்காக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானங்களில் இலங்கைக்கும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கும் திரும்பி வருகின்றனர். எனினும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கும் இடையே நேரடி விமானங்கள் இல்லாததால் பயணிகள் தொடர்ந்து பயண சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். தற்போது ரத்மலானவிலிருந்து மட்டுமே யாழ்ப்பாணத்திற்கு விமானங்கள் இயக்கப்படுவதுடன் இது கட்டுநாயக்கவிற்கு செல்லும் பயணிகளுக்கு போக்குவரத்து சிக்கல்களையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல பயணிகள் சென்னைக்கு சென்று அங்கிருந்து இடைத்தங்கல் வழிகள் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு செல்கின்றனர். எனினும் இந்த முறையும் அனுமதிக்கப்படும் பதிவு செய்யப்பட்ட பயண பொதிகளின் எண்ணிக்கையில் உள்ள கட்டுப்பாடுகள் காரணமாக சவால்களை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு நேரடி விமானங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அது பயணத்திறனை பெரிதும் மேம்படுத்தும் என்று வடக்கிற்கு செல்லும் பயணிகளை அது ஊக்குவிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் எடுத்த இந்த பெயர் சூட்டும் முடிவு பிராந்திய அங்கீகாரத்தை வலுப்படுத்தவும் தமிழ் சமூகத்தின் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடவும் ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது.
இந்தியாவில் தங்கியுள்ள அறுபதற்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்களை பத்து நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் அல்லது விசாக்களை புதுப்பிக்க வேண்டும் என இந்திய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் காவல்துறையினர் அவர்களுக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
காஷ்மீரின் பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல்களை அடுத்து இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை நாடு கடத்தும் செயற்பாடுகள் தீவிரமாகியுள்ளன. இதில் அதிகமாக பங்களாதேஷ் நாட்டவர்களே அதிகமாக நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை தற்போது இந்தியாவில் பதிவுகளின்றி தங்கியுள்ள இலங்கை தமிழர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் ஒரு கட்டமாக தமிழக நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மறுவாழ்வு முகாமில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் உரிய விசா இன்றி நாட்டில் தங்கியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் சுற்றுலா விசாவிலேயே நாட்டுக்குள் வந்துள்ளதாக தமிழக தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் தொடர்ந்தும் தங்க வேண்டுமாயின் நீண்ட கால விசாவை பெற்றுக் கொள்ள வேண்டும் அல்லது பத்து நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் என்று அவர்கள் அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளான ரொசெல் அபேகுணவர்த்தன பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அபேகுணவர்த்தனவின் மகளை தலா இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய இரண்டு சரீரப்பிணைகளில் விடுவிக்க மத்துக்கம நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனத்தை வைத்திருந்ததாக கூறப்படும் விசாரணைகள் தொடர்பாக வலான மோசடி தடுப்பு குற்றவியல் விசாரணை பிரிவில் சரணடைந்த பின்னர் ரோசல் அபயகுணவர்த்தன நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். ஒரு மணி நேரத்திற்கும் அதிக நேரம் வாக்குமூலம் பெறப்பட்ட நிலையில் ரோசல் அபயகுணவர்த்தன கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக மத்துகம காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இந்த நிலையில் இன்று மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளின் பின்னர் அவரை பிணையில் விடுவிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். இதே சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள அவரது கணவரான தனுஷ்க வீரக்கொடி தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka காவல்துறை சேவையில் ஆயிரம் பெண் உத்தியோகத்தர்களை நியமிக்க முடிவு செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
Sri Lanka காவல்துறை சேவையில் பெண் உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். மேலும் ஐயாயிரம் காவல்துறை உத்தியோகத்தர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். காவல்துறையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இது செயற்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் லஞ்சம் வாங்கிய சம்பவம் தொடர்பில் மொத்தம் முப்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் ஜூன் முப்பது வரை மூவாயிரத்து இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் ஐம்பத்தி நான்கு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு முப்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் Sri Lanka காவல்துறை திணைக்களத்தைச் சேர்ந்த பத்து அதிகாரிகள், நீதியமைச்சின் ஐந்து அதிகாரிகள், சுகாதார அமைச்சின் இரண்டு அதிகாரிகள் மற்றும் Sri Lanka போக்குவரத்து திணைக்களத்தைச் சேர்ந்த இரண்டு அதிகாரிகள் அடங்குவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கூடுதலாக இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் லஞ்சம் வாங்கிய சம்பவங்கள் தொடர்பாக ஆறு பொதுமக்களும் கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு கடந்த காலத்தில் லஞ்சம் வாங்கிய சம்பவங்கள் தொடர்பாக நாடு முழுவதும் உள்ள பல்வேறு நீதிமன்றங்களில் அறுபது சந்தேக நபர்களுக்கு எதிராக ஐம்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் ஆறு வழக்குகள் முடிவுக்கு வந்துள்ளதாகவும் இருநூற்றி எழுபத்தி மூன்று லஞ்சம் தொடர்பான வழக்குகள் நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது.
தென்னிந்தியாவின் பிரபல ரப் பாடகர் வேடன் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண்ணான வைத்தியர் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த முறைப்பாட்டின் பேரில் வேடன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பிரபல ரப் பாடகரான வேடன் என்று அழைக்கப்படும் ஹிரந்தாஸ் முரளி என்பவர் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இடம்பெற்றுள்ள குத்தந்திரம் பாடலின் மூலம் மிகவும் பிரபலமானார். அடக்குமுறைகளுக்கு எதிரான பாடல்களின் மூலம் தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ளார். அண்மையில் புலிப்பல் சர்ச்சையில் சிக்கிய இவர் மீது தற்போது பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை முறைப்பாடு அளித்துள்ளார். வேடனின் ரசிகை எனவும் தன்னுடன் வேடனுக்கு சமூக வலைத்தளம் மூலம் பழக்கம் ஏற்பட்டதாக பெண் மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். திருமணம் செய்து கொள்வதாக கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையில் தொடர்ச்சியாக பலமுறை பலாத்காரம் செய்துள்ளார் எனவும் பெண் மருத்துவர் முறைப்பாடளித்துள்ளார். பின்னர் தன்னை ஏமாற்றி விட்டார் எனவும் தன்னிடம் பணமும் பெற்றுள்ளார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கொச்சி திருக்காக்கரா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
தமிழ்நாட்டின் ஆறுமங்கலத்தைச் சேர்ந்த பொறியியலாளரான இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் படுகொலை செய்யப்பட்ட வழக்கை மாநில அரசின் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் சென்னை விமான நிலையத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றப்புலனாய்வு பிரிவு நேர்மையாக விசாரணை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
சென்னையில் பொறியியலாளரான கவின் என்பவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதியில் வைத்து அதே பகுதியைச் சேர்ந்த காவல்துறை ஆய்வாளர் சரவணனின் புதல்வரான இருபத்தி நான்கு வயதான சுர்ஜித் என்ற இளைஞரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் பாளையங்கோட்டை காவல்துறையினர் சுர்ஜித்தை கைது செய்துள்ளனர். சுர்ஜித்திடம் மேற்கொண்ட விசாரணையில் வேறு சமூகத்தைச் சேர்ந்தவரான கவினுடன் தனது சகோதரி பழகியதால் அவரை ஆணவ கொலை செய்தமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவரது பெற்றோருக்கும் இந்த கொலையில் தொடர்பு இருப்பதாகவும் அவர்களை கைது செய்யும் வரை உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் எனவும் கவினின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று அமைச்சர் கே என் நேரு முன்னிலையில் அவரது உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் அதில் உடன்பாடு எட்டப்படவில்லை. தொடர்ந்து இரவில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியும் நேரில் சென்று கவின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் உடலை பெற்றுக்கொள்ள கோரிக்கை விடுத்தார். எனினும் அவர்கள் உடலை வாங்க சம்மதம் தெரிவிக்காத நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக சுர்ஜித்தின் பெற்றோரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியுள்ளனர். இதனையடுத்து நேற்றிரவு காவல்துறை துணை ஆய்வாளரான சரவணனை கைது செய்த காவல்துறையினர் அவரை நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். இதனையடுத்து அவரை எதிர்வரும் எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ள நிலையில் இந்த ஆணவ கொலை அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளதென விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்களை கைது செய்வதில் காவல்துறை ஏன் தயக்கம் காட்டுவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்வது தொடர்பில் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியினருக்கிடையில் பிளவுகள் வலுத்து வருகின்றன.
காசா மீதான இஸ்ரேலின் போருக்கான ஆதரவு ஜனநாயக கட்சியினர் மத்தியில் குறைவடைந்து வருவதை இறுதியாக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பு எடுத்துக்காட்டுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
வெர்மண்ட் மாநில சுயாதீன செனட் சபை உறுப்பினராக பெர்னி சாண்டர்ஸ் கொண்டு வந்த இந்த தீர்மானத்திற்கு எதிராக அனைத்து குடியரசுக் கட்சி உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளனர். இந்த வாக்கெடுப்பிற்கு முன்னதாக வாஷிங்டனில் வைத்து கருத்து வெளியிட்டு பெர்னி சாண்டர்ஸ் இஸ்ரேலின் இனவெறி அரசாங்கத்திற்கு அப்பாவி மக்களை கொல்ல பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை தொடர்ந்து வழங்க முடியாது என கூறியுள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அருவருப்பான பொய்யர் எனவும் குழந்தைகள் பட்டினியால் இறந்து கொண்டிருக்கிறார்கள் எனவும் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலின் நீண்டகால நண்பராகவும் ஆதரவாளராகவும் இருக்கும் அமெரிக்கா அப்பாவி குழந்தைகளை தொடர்ந்தும் துன்புறுத்தி நெதன்யாகு அரசாங்கத்தின் மூலோபாயத்தை தொடர அனுமதிக்க முடியாது என்பதால் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவளிப்பதாக வாஷிங்டன் மாநிலத்தின் செனட் சபை உறுப்பினரான பேட்டி முர்டே கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களை இனவாதிகளாக சித்தரிக்க முடியாது, bimal ரத்நாயக்கவையும் சாடிய சாணக்கியன். கிளிநொச்சியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடிய sri lanka பாதுகாப்பு தரப்பு தோல்வியில் முடிவடைந்த முயற்சி. யாழ்ப்பாணம் நகரம் என்ற பெயரில் விமானம், sri lanka ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய அறிவிப்பு. லஞ்சம் குற்றச்சாட்டில் அமைச்சு திணைக்கள அதிகாரிகள் கைது, நாடளாவிய ரீதியில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட வழக்குகள் தாக்கல். ஆணவ கொலை விசாரணை, மாநில விசேட குற்றவியல் பிரிவிடம் கையளிப்பு, நேர்மையான விசாரணை வேண்டுமென்கிறார் திருமாவளவன். ஸ்டீலுக்கான ஆயுத விற்பனையை தடுக்கும் அமெரிக்க தீர்மானம், ஆதரவளித்த ஜனநாயக கட்சியினரின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.